போனில் ஸ்டோரேஜ் நிரம்பி கோப்புகளை திறக்க முடியலையா? ஒரே ஒரு OTG adapter, பென்டிரைவை செருகி நேரடியாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் OTG எவ்வாறு இயக்குவது, கோப்புகள், படங்கள், ஸ்லைட் வீடியோக்களை பார்ப்பது, சிக்கல்களை சரி செய்வது, பாதுகாப்பா வெளியேற்றுவது. OTG என்ன வார்த்தையை போன் விமர்சனங்களோ அல்லது இணையதளங்களோ நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். இதன் விரிவாக்கம் ஆன் the கோ. இந்த பெயரே இதுக்கு மிகவும் பொருத்தமானது. OTG என்பது ஒரு எளிமையான ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த தொழில்நுட்பம். இது உங்க ஸ்மார்ட் போனின் திறன்களை முழுவதுமா மாத்துகிறது. உங்கள் போன் வெவ்வேறு தகவல்களை பார்க்கும் கருவியாக இல்லாமல் ஒரு லேப்டாப் போல, ஒரு டெஸ்க்டாப் கம்ப்யூட்டர் போல மற்ற USB சாதனங்களுடன் தொடர்பு கொள்ளவும் அவற்றுக்கு மின்சாரம் வழங்கவும் உதவுகிறது. உங்கள் போனுக்கு ஒரு சாதாரண USB-A board கிடைத்தது போல இது நினைச்சு கொள்ளுங்கள். இது கம்ப்யூட்டர் மூலமா மட்டுமே செய்ய முடிந்த பல விஷயங்களை உங்கள் போனில் செய்ய உதவுது. ஆனா நம் போன்கள் நம் முதன்மை கம்ப்யூட்டர்களா இருக்கும் இந்த உலகில் இதன் பயன்பாடு மிக முக்கியமானது. OTG-யின் உண்மையான சிறப்பு அதன் தொழில்நுட்ப விவரங்கள் இல்லை, மாறா அது நமக்கு தரும் நடைமுறை பயன்பாடுகள்ல தான் உள்ளது. திடீரென்று உங்கள் போனின் குறைந்த சேமிப்பு இடத்தை பற்றிய கவலை இல்லாமல் போகும். ஒரு நீண்ட விமான பயணத்தில் நீங்கள் ஒரு படத்தை பார்க்க விரும்புகிறீர்கள். OTG மூலம் பென்டிரைவில் உள்ளதை நேரடியா பார்க்கலாம். கேமராவின் மெமரி கார்டு ரீடரை OTG adapter மூலம் உங்கள் போனுடன் இணைச்சு உடனடியாக படங்களை பார்க்கலாம், எடிட் செய்யலாம், காப்பு பிரதி எடுக்கலாம். இது பல ஆண்டுகளாக ஆண்ட்ராய்டில உள்ளது. நவீன சாதனங்களில் பெரும்பாலும் Plug and Play, எந்த சிக்கலான அமைப்பும் வேண்டாம். தேவை OTG இணக்கமான ஸ்மார்ட் போன், USB சேமிப்பு, ஹார்ட் டிரைவ் மற்றும் ஒரு சிறிய மலிவான OTG adapter cable. அடாப்டரில் USB-C அல்லது மைக்ரோ USB and connector, மறுபுறம் பென் USB-A board. அதில் உங்கள் டிரைவை செருகினா அவ்வளவுதான். அவையில தப்போஃபா. இந்த செயல்பாட்டின் முதல் படி உங்கள் போனுக்கும் பென்டிரைவுக்கும் இடையிலான உடல் ரீதியான இணைப்புதான். இது ஒரு எளிய செயல்முறை. ஆனா இது சரியாக செய்தா பின்னர் சிக்கல்கள் தவிர்க்கப்படும். முதலில் உங்கள் OTG அடாப்டரை எடுத்துக் கொள்ளுங்கள். பென்டிரைவையும் எடுத்துக் கொள்ளுங்கள். அடாப்டர் என்பது ஒரு வழிகாட்டி மட்டும். பென்டிரைவின் USB-A முனையை பென் போர்ட்டில் உறுதியா செருகவும். ஒரு உறுதியான கிளிக் சத்தம் கேட்க வேண்டும். போர்ட்டில் தூசி இல்லையா என்பதை சரிபார்க்கவும். இப்போது உங்கள் ஸ்மார்ட் போனை பாருங்கள். போதுமான சார்ஜ் இருக்க வேண்டும். பிளஸ்.
பென்டிரைவுக்கு சிறிது மின்சாரம் தேவைப்படும். பேட்டரி குறைந்தா போன் அம்சத்தை முடக்கலாம். போன் அன்லாக் நிலையில் இருக்கட்டும். இணைக்கப்பட்ட பென்டிரைவை சார்ஜிங் போர்டில சேர்க்கவும். USB-C அல்லது மைக்ரோ USB எது இருந்தாலும் சரி, மெதுவாக ஆனா உறுதியா செருகவும். வற்புறுத்த வேண்டாம். டிரைவ் இணைந்ததும் போன் எதிர்வினை காட்டும். அதிகான்ஷ் ஆண்ட்ராய்டு இமெயில் பிளஸ் சாதனங்கள் தானா கண்டறியும். சில நொடிகளே அறிவிப்பு, USB drive இணைக்கப்பட்டு. அதை தட்டினா விருப்பங்கள் வரும். எக்ஸ்ப்ளோர் அல்லது பிரவுஸ் பொதுவாக இருக்கும். அதை தட்டினா டிரைவின் உள்ளடக்கத்துக்கு நேரடியா செல்கிறது. எதுவும் தோன்றலையா? கவலைப்பட வேண்டாம். சில போன்களில் அம்சம் இயல்பாக அணைக்கப்பட்டிருக்கும். செட்டிங்ஸ் திறந்து தேடலில OTG தட்டச்சு செய்யவும். OTG டோகலை இயக்கவும். சில சாதனங்களில் நிமிட ஆட்டோ ஆஃப் இருக்கும். பயன்படுத்தும் முன்பே இயக்கவும். சுருக்கமாக, அடாப்டர் பிளஸ் பென்டிரைவ் இணை, போனில் செருகு, அறிவிப்பை தட்டு, எக்ஸ்ப்ளோர் மூலம் தேர். இப்போது நீங்கள் கோப்புகளை பார்க்க தயாராக இருக்கிறீங்க. டிரைவ் இணைக்கப்பட்டு உங்கள் போன் அதை அடையாளம் கண்டுட்டது. அறிவிப்பு இல்லை என்றா கோப்பு மேலாளரை கைமுறையாக திறக்கவும். Files, my files. File manager ஒவ்வொரு ஆண்ட்ராய்டிலும் ஒன்று முன்பே உள்ளது. முக்கிய திரையில் சேமிப்ப ஹெடுங்கள் பட்டியல் இருக்கும். Internal storage, SD card. இப்போது ஒரு புதிய நுழைவை காண்பீங்க. USB storage, OTG அல்லது டிரைவின் பெயராகவும் இருக்கலாம். இது உங்க பென்டிரைவ், அதை தட்டவும். பிசியில போலவே கோப்புரைகள் தோணும். கோப்புரைகளை தட்டி செல்வது சுலபம். பிசி மேக் அனுபவம் இருந்தால் இது உள்ளுணர்வு. புகைப்படத்தை தட்டினா கேலரி திறக்கும். MP4 வீடியோவை தட்டினா பிளேயர் இயக்கும். PDF வியூவரில் திறக்கும். உள்ள பயன்பாடுகள் இதை கையாளும். மிக உயர்ந்த பிட்ரேட் 4K வீடியோ தடுக்கலாம். படங்கள், பாடல்கள், ஆவணங்கள் தடையின்றி. OTG மூலம் கோப்புகளை நிர்வகிக்கலாம். கோப்பை நீண்ட நேரம் அழுத்தி காப்பி மூவ் எடுக்கவும். இலக்கை தேர்வு செய்து டவுன்லோட்ஸ், பிக்சர்ஸ், பேஸ்ட். போனிலிருந்து பென்டிரைவுக்கு காப்பு பிரதி. இதே செயல்முறை தலைகீழாக. பயணத்தில் தரவு மேலாண்மைக்கு இது சிறந்த பல்துறை கருத்து. எளிதா கண்டுபிடி, திற, காப்பு, அனைத்து உங்கள் கையில். பிரேக் டைம் பாய். சில சமயங்களில் அனைச்சையும் இணைச்சும் எதுவும் நடக்காது. திரை காலி, அறிவிப்பு இல்லை, திரை காணப்படாது. இது சாதாரணமே. முதலில் அனைத்தையும் துண்டிச்சு மீண்டும் இணைக்கவும். பென்டிரைவ் அடாப்டரில் இறுக்கமா இருக்கட்டும். அடாப்டர் போனில் முழுமையா செருகப்பட்டிருக்க வேண்டும். அடாப்டர் பழுதா இருக்கலாம், மற்றொன்றை முயற்சி செய்யவும். FAT32 அல்லது exFAT ஆண்ட்ராய்டுக்கு எளிதானவை. பல டிரைவ்கள் NTFS ஆக வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். ஆண்ட்ராய்டு இயல்பாக NTFS படிக்காது. கணினியில் செருகி தரவை காப்பு பிரதி எடுக்கவும். பின்னர் exFAT ஆக மறுவடிவமைக்கவும். பெரிய கோப்புகளுக்கும் விண்டோஸ், ஆண்ட்ராய்டு, மேக் OS இணக்கமானது. இது பெரும்பாலான அங்கீகார சிக்கல்களை தீர்க்கும்.
மின்சாரம் போதாமை காரணமாகவும் பிரச்சனை இருக்கும். SSD, HDD போன்றவை அதிக மின்சாரம் கோரும். ஒளிந்து உடனே துண்டிக்கப்பட்டால் மின்சாரம் குறைவு. தீர்வு: சுவர் மின்சாரத்தில் இயங்கும் பவர்ட் USB hub. OTG மூலம் ஹப்பை போனுடன் இணைத்து டிரைவை ஹப்பில் செருகவும். ஹப் மின்சாரம் போன் தரவை கையாளும். ஒரு எளிய மறுதொடக்கம் கடைசியா முயற்சிக்கவும். சில நேரம் USB சேவை சிக்கலாம். மறுதொடக்கத்துக்கு பிறகு மீண்டும் இணைக்கவும். ஃபைல்ஸ் பை கூகுள் அல்லது சாலிட் எக்ஸ்ப்ளோரர் முயற்சி செய்யலாம். சில நேரம் மூன்றாம் தரப்புகள் நன்றா அடையாளம் காணும். இந்த படிகளை முறையாக பின்பற்றினா இணைப்பு பெரும்பாலும் வேலை செய்ய தொடங்கும். கண்காணிக்க connection, format, power, reboot up. இப்போது நீங்க தயார். OTG சரியா அமைத்தா உங்கள் போன் ஒரு மினி கம்ப்யூட்டரா மாறும். தோஹானதி உங்கள் கோப்புகளை பார்த்து அல்லது மாத்திய பிறகு உடனே இழுப்பது சரியான பழக்கம் அல்ல. கம்ப்யூட்டர்ல போலவே பாதுகாப்பா வெளியேற்றவும். இஜெக்ட் அல்லது அன்மவுண்ட் தட்டவும். அறிவிப்பு மறைந்ததும் பின்னர் அகற்றவும். விருப்பு இல்லை என்றா file manager அல்லது செட்டிங்ஸ் ஸ்டோரேஜை அன்மவுண்ட் செய்யவும். போர்ட்டை தூசியிலிருந்து சுத்தமாக வைச்சிருங்க. அடாப்டர் டிரைவை சுத்தமான உலர்ந்த இடத்தில வையுங்க. நல்ல தரமான அடாப்டர், மேலும் நம்பகமான இணைப்பு. விமானத்தில் திரைப்படங்களை பார்ப்பது, கல்தில் புகைப்படங்களை காப்பு பிரதி எடுப்பது, நண்பரிடமிருந்து கோப்பை விரைவாக பெறுவது அனைத்தும் சுலபம். OTG adapter மூலம் USB டிரைவை இணைக்கவும், கோப்புகள் உள்ளே எளிதாக வழி செலுத்தவும், சிக்கல்கள் என்றால் செட்டிங் சரி செய்யவும், பாதுகாப்பா அன்மவுண்ட் செய்து பின்னர் அகற்றவும். இப்படி செய்தால் உங்கள் டிஜிட்டல் வாழ்க்கையை நீங்கள் முழுமையா கட்டுப்படுத்துவீங்க. ஒரு முறை பயன்படுத்த தொடங்கினால் இது இல்லாமல எப்படி இருந்தோம் என ஆச்சரியம் வரும். எனவே ஒரு அடாப்டரை பிடிச்சு உங்கள் போன் எதை எல்லாம் இணைக்க முடியும் என பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.